வீட்டில் எல்லாருக்கும் தங்களுக்கு பிடித்த செல்லப்பிராணியை வளர்த்துறதுக்கு பிடிக்கும். அதுலேயும் சிலருக்கு நாய் வளர்க்குறது, சிலருக்கு பூனைகள், அந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு பிடித்த ஒன்றை வீட்டில் வளர்க்குறதுக்கு ஆசைப்படுவாங்க. இருந்தாலும் சில எதிர்பாராத விதமாக நம்ம வளர்த்துற செல்லப்பிராணிகளே நமக்கு ஆபத்தாக முடிஞ்சிடும். அப்படித்தான் இங்கே ஒரு நாய் ரோட்டில் போகிற பெண்கள் குழந்தைகளை மட்டும் கடித்து இழுத்து வர செயலை பற்றி இதில் பார்க்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா குஜராத்தை சேர்ந்த ஒருவர் அவரோட 2 வயது குழந்தைய பக்கத்தில் இருக்கிற கடைக்கு போயிட்டு வர சொல்கிறாரு. அந்த குழந்தையும் தான் அப்பா சொல்கிறாங்கன்னு கடைக்கு போக கிளம்புது. கடையில் இருந்து திரும்பி வீட்டுக்கு வர்றப்போ அங்கே இருந்த ஒரு நாய் இந்த குழந்தையவே பார்த்து கத்திட்டு இருந்திருக்கு. குழந்தையும் கொஞ்சம் வேகமாக நடக்க ஆரம்பிக்குது. இதனால உடனே அந்த நாய் இந்த பெண் குழந்தைய கடிக்க ஆரம்பிக்குது. கடிக்கிறது மட்டும் இல்லாமல் குழந்தைய அப்படியே இழுத்துட்டு ரோட்ல போகுது. இந்த ஒரு நிகழ்வை பார்த்து அங்கிருந்த சிலர் அந்த குழந்தைய நாயிட்ட இருந்து மீட்டெடுக்கிறாங்க. இந்த செய்தியை கேட்டு அங்கே வந்த அவங்க அப்பா குழந்தைய உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாரு. அங்கே இருந்த சிலர் இந்த நாய் இப்படித்தான் நடந்து போற பெண் குழந்தைகளை மட்டும் கடிச்சிட்டு இழுத்துட்டு போகுதுன்னு சொல்றாங்க. இந்த நிகழ்வை அங்கிருந்த cctv camera record ஆயிருந்ததை பார்த்து அந்த நாயை பிடிச்சு மக்கள் இல்லாத இடமா விட்டுடுறாங்க. இந்த ஒரு சம்பவம் பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்திருக்கு. அடுத்த video பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்களோட satrumun சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.